திருச்சிற்றம்பலம். சிவசிவ. சிவனே செல்வர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் அறுபத்தி மூன்றில் இறைவனிடம் நின் முடிமேலுள்ள சந்திரன் பகலிலும் கதிரவனைப் போல ஒளிவிடுமோ என வினவியவர் இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் அறுபத்தி நாலில் மீண்டும் திங்களை பற்றிய எண்ணத்தையே தொடர்ந்து சிந்திப்பதை நாம் கேட்டு மகிழ்வோமா? இப்போது பாடல் அறுபத்தி நான்கு. நிலா இலங்கு வெண்மதியை தேடிக் கொள்வான் போல் உலாவி வழி உளி தருமா கொல்லோ நிலா இருந்த செக்கர் அவ்வானமே ஒக்கும் திருமுடிக்கே புக்கு அரவம் காலையே போன்று. இப்ப இந்த பாட்டிலே நிலாவை வைத்து ஒரு அருமையான கற்பனை காட்சியை நமக்கு காட்டும் அழகை பார்ப்போமா? இறைவனுடைய திருமுடி எப்படி இருக்கிறதாம்? அது செஞ்சடை அல்லவா? அந்த செஞ்சடை மீது நிலா இருக்கிறது. அது இருப்பது அந்தியில் தோன்றும் செவ்வானத்தில் இருக்கக்கூடிய வெண்மை நிலா போல காட்சிப்படுகிறதாம் அம்மையாருக்கு. எப்படி ஒரு கற்பனை நயம் பாருங்களேன். அடுத்து இந்த செஞ்சடை மேல் பாம்பும் காணப்படுகிறதாம். செவ்வானத்திலே பாம்புக்கு என்ன வேலை? அது ஏன்னா சந்திரனை விழுங்க ராகு கேது ஆகிய பாம்புகள் இருக்கும் தானே வானத்தில். இப்படி இறைவன் திருமுடியில் பாம்பு ஊர்வதை சந்திரனை தேடும் பாம்பு என்று சொல்கிறார். பாம்பு சட்டென்று சந்திரனை பற்றி கொள்ளவில்லை. அது உளி தரும் அப்படின்னா உளி தரும்னு திரிவதுன்னு அர்த்தம். அங்கும் இங்கும் திரிந்து நாக்கை அந்த பாம்பு நீட்டுகிறதாம். சந்திரன் இருக்கும் இடம் தெரியாமல் தேடுகிறதாம். அந்த சடை காட்டிலே அது நுழைந்து நுழைந்து வரும்போது அப்படித்தான் தோன்றுகிறது. நல்ல இரவிலே பாம்புக்கு ஒளி வீசும் நிலா தட்டுப்படும். ஆனால் பகலிலோ அந்தியிலோ நில ஒளி நன்றாக தோன்றாது. இந்த பாம்பு காலை நேரத்தில் சந்திரனை கண்டுபிடிக்க முடியாமல் தவிப்பது போல காரைக்கால் அம்மையாருக்கு தெரிகிறதாம். திருமுடியில் புக்கரவம் கால் போன்று என்ற அடியிலே கால்னா காற்று, காற்று மாதிரி பாம்பு வேக வேகமாக திருமுடியிலே நுழைந்து நுழைந்து தேடிக்கொள்வான் போல் தேடி பற்றி கொள்ளும் பொருட்டு அலைந்து திரிகிறதாம். எதை தேடுகிறதாம் என்றால் நிலா இலங்கு வெண்மதியை, அதாவது விரிந்த வானத்திலே பகர் நிலத்திலே காணப்படும் நிலா வெண்மையான நிலாவாகத்தானே தெரியும். அந்த வெண்மதியை தேடித் திரிவது போல அம்மைக்கு ஒரு கற்பனை. பொதுவாக நிலா இருக்கும் சடைமுடியில் பாம்பு மேலும் கீழும் புகுந்து காற்றைப் போல் வேகம் வேகமாக திரிவதற்கு ஒரு காரணத்தை கற்பிப்பவர் போல இந்த பாட்டை அம்மை கற்பனை நயத்தோடு பாடியிருக்கிறார். அப்படி இதில் வருவது தற்குறிப்பேற்ற அணி. அந்த அணியை கொண்ட இந்த பாட்டை அழகு செய்திருக்கிறார் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். காரைக்கால் அம்மையாரின் பாடலை பார்க்கும்போது நம் சொல்வேந்தராகிய அப்பர் பெருமானின் நான்காம் திருமுறை பாடல் ஒன்று நம் நினைவுக்கு வரும். அம்கண் கடுக்கைக்கு முல்லை புறவம் முறுவல் செய்யும் பைங்கண் தலைக்கு சுடலை கடரி படிமணி சேர் நங் கங்கைக்கு வேலை அரவுக்கு புற்று கலைநிரம்பா திங்களுக்கு வானம் திருவொற்றியூரார் திருமுடியே. பெருமானின் திருமுடி எப்படி இருக்காமா?
கொன்றைக்கு முல்லைக்காடாக இருக்கிறதாம். கொன்றை பூவுக்கு முல்லைக்காடாக அது காட்சிப்படுகிறதாம். தலையிலே கட்டியுள்ள தலைமாலைக்கு அது சுடுகாட்டு காளியாகவும், கங்கைக்கு கடலாகவும், பாம்புக்கு புற்றாகவும், பிறைக்கு வானமுமாக நம்முடைய அப்பர்பிரான் உவமைப்படுத்துகிறார். அவருடைய கற்பனையும் அருமையோ அருமை அல்லவா? ஆக இந்த கற்பனை நலத்தை கேட்டு மகிழுங்களேன். திருச்சிற்றம்பலம்.